Tube Tamil வணக்கம். டொனால்ட் ட்ரம்பினுடைய வர்த்தக போரும் வரி கெடுபிடிகளும் அமெரிக்காவிற்கு மாற்றாக சீனாவை முதலிடத்திற்கு கொண்டு வரப்போகின்றது. இது அமெரிக்க நிபுணர்களோ ஐரோப்பிய நிபுணர்களோ அல்ல, ஆப்பிரிக்காவில் இருக்கின்ற சிறந்த நிபுணர்கள் அங்கிருக்கும் கள நிலவரத்தை ஆதாரமாக வைத்து டொனால்ட் ட்ரம்பினுடைய வரி போரினுடைய தவறு அமெரிக்காவை முதலிடத்தில் இருந்து இரண்டாவது இடத்திற்கு பின்தள்ளி முதலிடத்திற்கு வராமலே இருக்கின்ற சீனாவை தானாகவே முதலிடத்திற்கு தள்ளுகின்ற அபாயமான ஒரு கொள்கையாக இருப்பதை அமெரிக்க களத்திலிருந்து இவர்களினால் புரிய முடியவில்லை என்று சி என் என் தொலைக்காட்சிக்கு இரண்டு நிபுணர்கள் வழங்கிய பேட்டி சிந்தையை தூண்டுவதாக இருக்கின்றது. ஒரு சூப்பர் ஸ்டாரின் காலம் முடிவடைந்து இன்னொரு சூப்பர் ஸ்டார் திரைக்கு வருவது போன்ற ஒரு காலமாக இருக்கின்றது. மகத்தான ஒன்று மறைகின்றது, மகத்தான ஒன்று வருகின்றது என்பது இதனுடைய கருத்தாகும். ஆப்பிரிக்க நாடுகள் டொனால்ட் ட்ரம்பினுடைய வரி விதிப்பு காரணமாக இப்பொழுது சுய பொருளாதாரத்தில் மூச்செடுக்க முடியாத நிலையில் இருக்கின்ற நாடுகளை மேலும் ஒரு சுற்று நெருக்கடிக்குள் அவர் தள்ளி இருக்கின்றார். இந்த நெருக்கடியான நேரத்தில் அமெரிக்காவினுடைய பொருளாதார நெருக்கடிகளை தாங்கள் சுமந்து அமெரிக்காவை பணக்கார நாடாக கொண்டு வருவதற்கு நமக்கு என்ன தலைவிதியா என்பது அவர்களுடைய கேள்வியாகும். டொனால்ட் ட்ரம்பினுடைய வரி கொள்கையானது இன்றைய காலத்தின் பின்னணியை புரிந்து கொள்ளாத ஒரு செயல் என்று அவர்கள் கருதுகின்றார்கள். அமெரிக்க அதிபர் ஆகஸ்ட் முதலாம் திகதி விதித்த வரியானது நான்கு முக்கிய ஆப்பிரிக்க தலைமை நாடுகளினுடைய வயிற்றில் ஓங்கி அடித்திருக்கின்றது. முதலாவது லிபியா, இரண்டாவது தென்னாப்பிரிக்கா, மூன்றாவது அல்ஜீரியா, நான்காவது டுனீசியா. இந்த நான்கு நாடுகளுக்கும் இருபத்தி ஐந்திலிருந்து முப்பது வீதமான வரி விதிக்கப்படுகின்றது இந்த நாடுகளினுடைய பொருட்கள் அமெரிக்காவிற்கு செல்லுகின்ற பொழுது. எனவே அமெரிக்க சந்தையில் இந்த நாடுகளினுடைய பொருட்களை யாரும் அதிக விலை கொடுத்து வாங்க மாட்டார்கள் என்பதனால் இந்த பொருட்கள் வீணான ஏற்றுமதியாக போகின்ற அபாயம் இருக்கின்றது. இதன் மூலமாக இந்த நாடுகள் ஏற்றுமதி வருமானத்தை இழக்கின்றன. இந்த நிலையில் தங்களுடைய ஏற்றுமதியை சரியாக செய்வதற்கும் வருமானத்தை காப்பாற்றிக் கொள்வதற்குமே யாரும் முயற்சி எடுப்பார்களே அல்லாமல் டொனால்ட் ட்ரம்பிற்கு அடித்தொழும்பு செய்ய மாட்டார்கள். ஆகவே அமெரிக்காவிற்கு மாற்றீடாக யார் இருக்கின்றார்கள் என்று அவர்கள் சிந்திப்பார்கள். அப்பொழுது எங்களுடைய கண்ணில் தெரிகின்ற அடுத்த மாற்றீடு சீனா தான். ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கங்களில் பூ இல்லையாக இருந்தால் தலை விழும் என்பது தெரிந்ததே. இனி ஆப்பிரிக்கா மாற்று வழியை தேட வேண்டும் என்கின்ற நிலை நோக்கித்தான் அமெரிக்க அதிபர் தங்களை தள்ளி இருக்கின்றார் என்றும், ஏற்கனவே சீனா ஆப்பிரிக்காவில் அமெரிக்காவை விட ஒருபடி முன்னேற்றமாகத்தான் இருக்கின்றது. அதை மேலும் ஒரு சுற்று வளர்க்க வேண்டிய தேவையை டொனால்ட் ட்ரம்ப் தான் உருவாக்கி இருக்கின்றார் என்கின்றார்கள். தென்னாப்பிரிக்காவினுடைய நிபுணர் நியோ let's வாலோவினுடைய இந்த பேட்டி அமெரிக்காவில் சி என் என் வெளியாகி இருக்கின்றது. சீனாவை மாற்றீடாக தேட வேண்டிய தேவையை அமெரிக்கா தான் உருவாக்கி இருக்கின்றது. உலக தலைமையை தொடரும் விவகாரத்தில் அமெரிக்கா தான் சொன்னதை விட மிக மிக மெதுவாக நத்தை வேகத்தில் செல்லுகின்றது. பல இடங்களில் ரிவர்ஸில் செல்லுகின்றது. எனவே சீனாவை முந்த முடியாது, உலக தலைமையை தக்க வைக்கவும் முடியாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்றும், இப்போது டொனால்ட் ட்ரம்ப் நகர்த்தும் காய் முதலிடத்தை வேகமாக பெறுவதை விட இழப்பதையே அதிகமாக கொண்டிருக்கின்றது என்றும் அவர் அமெரிக்காவில் வைத்து சுட்டிக்காட்டியிருக்கின்றார். ஆப்பிரிக்காவில் இருக்கின்ற பல நாடுகள் அமெரிக்க உறவில் இருந்து வெளியேறுகின்றன. அவர்களுக்கு அடுத்த ரயில் வண்டி சீனா தான். சீனா இதை சரியாகவே புரிந்து கொண்டு எதிர்காலத்தை இந்த விவகாரத்தில் சரியாக திட்டமிட்டிருக்கின்றது என்று அவர் கூறுகின்றார். ஆப்பிரிக்காவினுடைய உள்ளக கட்டமைப்புகள் சிறப்பாக மிகவும் தகுதி குன்றிய ஏற்றுமதி இறக்குமதிக்கு லாயக்கு இல்லாத ஆப்பிரிக்க துறைமுகங்களை எல்லாம் மறுபடியும் மறுசீரமைத்து சர்வதேச கப்பல்கள் வந்து செல்வதற்கான பிரமாண்டமான துறைமுகங்களாக உருவாக்குகின்ற பணியை சீன நிபுணர்கள் எப்பொழுதோ தொடங்கிவிட்டார்கள். இதை அமெரிக்கர்களும் ஐரோப்பியர்களும் கோட்டை விட்டு விட்டார்கள். இதன் உச்சகட்டமாக சென்ற ஆண்டு சீனாவினுடைய அதிபர் ஜி ஜின்பிங் ஆப்பிரிக்காவிற்கு வந்தார். அத்தருணம் அவர் நான்கு முக்கிய விடயங்களை ஆப்பிரிக்க தலைவர்களுக்கு வாக்குறுதியாக வழங்கினார். முதலாவது, ஆப்பிரிக்கா இக்கட்டான நிலையில் இருக்கின்றது, அது இருண்ட கண்டம் என்று கூறப்படுகின்றது. இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பு, பொருளாதாரம் போன்றவற்றில் வெகு தூரம் சர்வதேச ரீதியாக பின்தங்கி நிற்கின்றது. அவர்களுக்கு உதவுவதற்கு சீனா தயாராக இருக்கின்றது. இரண்டாவது, ஆப்பிரிக்காவுடன் தடையற்ற வர்த்தகத்தை செய்வதற்கு சீனா தயாராக இருக்கின்றது. எனவே வரியற்ற இந்த வர்த்தகம் ஆப்பிரிக்க பொருட்களுக்கு சீனாவில் நல்ல சந்தையை உருவாக்கும். மூன்றாவது, நிதி விவகாரங்களில் புதிய ஒத்துழைப்பு. நிதி விவகாரங்களை சரியாக கையாள தெரியாவிட்டால் ஒரு நாட்டை தொடர்ந்து சிறப்பாக கையாள முடியாது என்பதனால் சீன ஆலோசனையுடன் ஆப்பிரிக்கா முன்னேற துடிக்கின்றது. நான்காவது, பிராந்திய முன்னேற்ற ஒத்துழைப்பை வழங்கி அந்த பிராந்தியத்தை உலக அரங்கிற்கு நிகராக முன்னேற்றுவதற்கு சீனா தயாராக இருக்கின்றது. இந்த விவகாரத்தை சீன அதிபர் வெறுமனே வார்த்தைகளினால் மட்டும் பேசாமல் செயலினாலும் செய்திருக்கின்றார் களத்தில் என்று அவர் கூறுகின்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் மூன்று வருடங்களுக்கு முன்னூற்றி முப்பத்தி ஆறு பில்லியன் குரோனர்களை சீன அதிபர் ஒதுக்கி இருக்கின்றார் ஆப்பிரிக்க முன்னேற்றத்திற்காக. இதேவேளை நைஜீரியாவினுடைய பொருளியலாளர் பிர்ஸ்மேட்ச் ரிவானே கூறுகின்ற பொழுது, டொனால்ட் ட்ரம்பினுடைய வரி மிகப்பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. நாம் யார் பக்கம் சேர்வது என்பதை முடிவு செய்ய வேண்டிய கடைசி தருணமாக இது இருக்கின்றது என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். அமெரிக்காவை கைவிட்டால் கண்முன் நிற்பது சீனா தான். சீனாவினுடைய முதன்மையை அமெரிக்காவை ஏற்படுத்தி இருக்கின்றது. நாங்கள் இனி சீனாவுடன் கைகோர்ப்பதை விட வேறு வழி இல்லை. இது உலகில் மிக பெரும் சனத்தொகை உள்ள நாடாக உலகின் முதலாவது இடத்தை பிடிக்கப் போவதாக கூறுகின்ற ஆப்பிரிக்க நைஜீரியாவினுடைய குரலாக இருக்கின்றது. இந்த இடத்தில் ஏன் டொனால்ட் ட்ரம்ப் இப்படி செய்கின்றார் என்றால், அவருடைய மேர் ஏ லெகோ என்ற புளோரிடாவில் இருக்கின்ற அவருடைய மாளிகையில் இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நவம்பர் மாதம் அவர் முக்கிய பொருளியல் நிபுணர்கள் எலன் மாஸ்க் ஆகியோர் இணைந்து தயாரித்த நாற்பத்தி ஒரு பக்கங்களை கொண்ட அறிக்கை இதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று இரகசியமாக திட்டமிட்டிருந்தது. இது அமெரிக்க வெள்ளை மாளிகையில் தீட்டப்பட்ட திட்டம் அல்ல, அமெரிக்க அதிபரனுடைய சொந்த மாளிகையில் தீட்டப்பட்டது இந்த திட்டம். டொனால்ட் ட்ரம்ப் இதை மூன்று அடுக்குகள் கொண்ட பிரமிட்டாக வர்ணிக்கின்றார். முதலாவது, அமெரிக்காவினுடைய டாலர் பெறுமதி உயர வேண்டும். அதற்கு பிரதானமான தடையாக இருக்கின்றது அமெரிக்காவினுடைய வரவு செலவு திட்டத்தில் இருக்கின்ற பற்றாக்குறையும் கடனும் ஆகும். இதனால் அந்த கடனை அடைத்து பொருளாதாரத்தை பலமாக்க வேண்டும். மேலும் சர்வதேச சந்தையில் அமெரிக்காவினுடைய பொருட்கள் மற்ற பொருட்களுடன் ஒப்பிட்டால் அதீதமான வன்மையான விலை உயர்வு கொண்டனவாக காணப்படுகின்றன. சர்வதேச சந்தையில் அமெரிக்க பொருட்களினால் போட்டியிட முடியவில்லை, பணக்காரரை மட்டுமே சென்றடைய முடிகின்றது. இதனால் அமெரிக்காவிற்கு உள்ளே வேலைவாய்ப்பு இழப்பும் மற்ற நாடுகளில் மலிவான பொருட்கள் விற்பனைக்கு செல்வதும் அமெரிக்காவிற்கு தோல்வியாக இருக்கின்றது. இதை மாற்றியமைக்க முடியவில்லை. எனவே வரி மூலம்தான் இந்த இழப்பை சீர் செய்ய வேண்டும். இரண்டு, நாடுகளிடமிருந்து அதிகமாக உழைப்பதற்கு ஒரே ஒரு வழி அமெரிக்காவில் வரியை உயர்த்தி அவர்களுடைய பொருட்களுக்கான வரியை எடுப்பதன் மூலம்தான் அமெரிக்காவினுடைய பற்றாக்குறையை ஈடுகட்ட முடியும் என்ற ஒரு முடிவிற்கு இவர்கள் வந்தார்கள். உலகம் முழுவதிலும் இருந்து அமெரிக்காவிற்கு வருகின்ற பொருட்களை கூட்டி பார்த்தால் இவற்றிற்கு பெரும் வரியை விதிப்போமாக இருந்தால் இந்த இடைவெளியை நிரவல் செய்து விடலாம் என்பது இவர்களுடைய கருத்து. இந்த திட்டத்திற்கு தலைமை தாங்குபவர் எழுத்தாளர் ஸ்டெபன் மிர்ரர் ஆகும். இதன் மூலம் டாலரினுடைய பெறுமதியை உயர்த்தலாம் என்று அவரும் கூறுகின்றார். மூன்றாவது, வர்த்தகமும் பாதுகாப்பும் இரண்டும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையவை. நேட்டோ என்பது பாதுகாப்பு, அதற்கு அமெரிக்கா அதிக பணத்தை ஒதுக்கி அந்த பிரமிட்டை உருவாக்கி இருக்கின்றது. அதற்கு இழக்கின்ற பணத்தை நேட்டோ நாடுகள் பெருந்தொகையான பணத்தை ஆயுதம் வாங்கி அமெரிக்காவிடம் இருந்து நிரவல் செய்வதன் மூலமாக அதை சமன் செய்து கொள்ளலாம். எனவே வர்த்தகத்திலும் அவர்கள் அதிகமான பணத்தை கொடுக்க வேண்டும், நேட்டோவிலும் கொடுக்க வேண்டும். இதன் மூலமாக வர்த்தகமும் பாதுகாப்பும் அமெரிக்காவிற்கு அதிக வருமானத்தை தரும். இல்லையேல் நேட்டோவில் இருப்பதில் பயனில்லை என்று அமெரிக்கா விலகிவிடும் என்பது இந்த மூன்று அடுக்குகளை கொண்ட அமெரிக்காவினுடைய பொருளாதார பிரமிட்டாக இருக்கின்றது. எனவே இதை நடைமுறைப்படுத்துவதாக இருந்தால் பெரும் புயல் வீசும், புயலுக்கு பின்னே அமைதி வரும் என்று அவர்கள் கருதி இருக்கின்றார்கள். இதனால் இந்த வரி இப்பொழுது வந்து உலகத்தை பெரும் குழப்பத்தில் ஆழ்த்தி இருக்கின்றது. ஆனால் அங்கத்துவ நாடுகள், ஐரோப்பிய நாடுகள் ஒரு விடயத்தை சொல்லுகின்றது, உக்ரைன் போர் மிக வன்மையாக நடைபெறுகின்றது, அதற்காக தாங்கள் ஒதுக்குகின்ற பணம் வன்முறையான பெருந்தொகையை ஒதுக்கி கொண்டிருக்கின்றோம். இதிலிருந்தே மீள முடியாமல் மூச்செடுக்க முடியாமல் தவிக்கின்ற பொழுது டொனால்ட் ட்ரம்ப் மேலும் வரியை கட்டு என்று கூறினால் நாங்கள் என்னதான் செய்வதென்பது அவர்களுடைய கேள்வியாகும். அதுதான் உக்ரைன் போரை நிறுத்துவதற்கு டொனால்ட் ட்ரம்ப் அவசரமாக you turn எடுத்து அந்தர்பல்டி ஆகாச பல்டி போன்றன அடித்து ரஷ்ய அதிபருடன் நட்பு என்றார். ஆனால் ரஷ்ய அதிபருக்கு இது தெரியும். இதற்கு இணங்கி அவர் யுத்தத்தை நிறுத்துவாராக இருந்தால் ஐரோப்பிய நாடுகளினுடைய பணம் வீணாக விரயமாகாமல் தப்பி பிழைத்துவிடும். அந்த நாடுகளுடைய பொருளாதாரம் பழையபடி செழிக்க தொடங்கிவிடும். இது சீனாவிற்கு ஆபத்தாக வரும். எனவே இதன் திரைமறைவில் இருக்கின்ற சீனா பொம்மலாட்டக்காரனாக இருக்கின்றது. ரஷ்யாவினுடைய நாடகம் போர் இல்லாமல் முடியாது என்பதும் உண்மைதான். ஆகவேதான் ரஷ்யாவும் சீனாவும் அமெரிக்காவும் இந்த இடத்தில் தள்ளாட்டமான நிலையில் இருக்கின்றன. இவர்களுடைய தள்ளாட்டமானது சர்வதேச வர்த்தக கப்பலை பெரும் சூறாவளிக்குள் மாட்டிவிட்டிருக்கின்றது. இவர்கள் தாங்கள் வெல்லலாம் என்று நினைக்கின்றார்கள். ஆனால் கப்பல் மூழ்கினால் இவர்கள் மூவரும் மூழ்க வேண்டி வரும் என்பதுதான் உண்மை. ஆனால் இதை இவர்கள் என்றுமே கணக்கில் எடுத்தது இல்லை என்பது இந்த மூவருடைய வரலாறாக இருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.